2026ஆம் ஆண்டுக்கான ஆஸ்கர் விருதுக்கு ஹோம்பவுண்ட் என்ற ஹிந்தி திரைப்படம் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் வெளியான சிறப்பான படங்களுக்கு வழங்கப்படும் ஆஸ்கர் விருதுகள் மிகவும் பிரபலம். திரையுலகில் இருக்கும் அனைவருக்குமே இந்த விருதை பெறுவது தான் கனவாக இருக்கும். இந்த ஆண்டு மார்ச் மாதம் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் உள்ள Academy of Motion Picture Arts and Science Samuel Goldwyn தியேட்டரில் வழங்கப்படும். இந்நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கான ஆஸ்கர் விருதுக்கு சிறந்த சர்வதேச பட விருதுக்கு ஹோம்பவுண்ட் படம் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. கரண் ஜோகர் மற்றும் ஆதார் பூனவல்லா ஆகியோர் தயாரித்த இப்படத்தில் இஷான் கட்டர், விஷால் ஜெத்வா, ஜான்வி கபூர் ஆகியோர் நடித்துள்ளனர். தயாரிப்பாளர், இயக்குனர், கதாசிரியர்கள், எடிட்டர், பத்திரிகையாளர் என 12 பேர் கொண்டு குழுவினர் இப்படத்தை பார்த்து தேர்வு செய்துள்ளனர். இந்த படம் ஏற்கனவே கேன்ஸ் 78வது திரைப்பட விழாவிற்கு தேர்வாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது.